ஹாய். எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? பாலமகேஸ்வரன் ஹாய். லைக் பண்ணுங்க. ஆறு பேர் பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ணவே இல்லையே.
ஹாய். அப்படியே வந்தவங்களாம் லைக் பண்ணிட்டு வரலாம்ல. வாங்க டீ குடிக்கலாம். Thank you like பண்ணீங்கன்னா. வாங்க டீ குடிக்கலாம். ஏழு பேர் பார்க்குறீங்க, ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. மித்தவங்களுக்கு லைக் பண்ண தெரியலையா? அரே பாரு, இன்னொருத்தையும் லைக் பண்ணிட்டீங்க. Okay okay Balamurugan, Bala Maheswaran. என் பேர் சரண்யா. எங்க கமெண்ட் இவ்வளோ ஸ்லோவாக வந்தால் எப்படி படிக்கிறது? நல்லா ஸ்பீடாக வந்தால் படிக்க முடியாதும்பாங்க, நான் மெதுவாக வந்தாவே படிக்க முடியல. யார் யார் ஊரில் இன்னைக்கெல்லாம் மழை பெஞ்சுது? எங்கள் ஊரில் லைட்டாக தூறிட்டு போயிருக்கு. பாலமகேஸ்வரன், நீங்கள் எல்லாத்துட்டையும் இப்படி தான் பேசுவீங்களா? எங்கள் ஊர் ஈரோடு.
ஹாய், வந்தீங்களா? லைக் போட்டுட்டு வாங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தானே எனக்கு தெரியும் இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னு. நான் நார்மலாக தானே பேசுகிறேன், நீங்களே நார்மலாக பேசுங்க, ஓகேங்களா? பன்னெண்டு பேர் பார்க்குறீங்க, மூணே பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. G K Raj hi hi. Sekar இனிய வணக்கம். Okay, thank you. Bala Maheswaran sorry, அதுக்குள்ள ஒரு ஃபோன் வந்துருச்சு. எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் ஈரோடு. டீ நேரமா மேடம்? மணிசெல்வம். ஆமாங்கண்ணா. சவுண்ட் வரல, இனிமேட்டு சவுண்ட் வரும். மணிசெல்வம் நோ ஆடியோ. அதுக்குள்ள கால் வந்துருச்சு.
ஒரு ஃபோன் வந்தவொடனே எல்லாரும் போயிட்டாங்களா? நோ, எனக்கு கால் நிறையா வராது. சீப் எடுத்துட்டு வா சாய்.
ஆமா, சின்சான் தம்பின்னு தானே கூப்பிடுங்க. அஞ்சு வயசு அஞ்சு வயசு தானே
யாருக்கு அஞ்சு வயசு?
சின்சான் அண்ணாக்கு?
சீப் எடுத்துட்டு வாங்க.
பின்னாடி தான் இருக்கு.
யாரோ ரெண்டு ரெண்டு அச்சா வந்திருக்காங்க.
சின்சான் அண்ணாவே காணும்.
என்ன அந்த பக்கம்? மாமா எங்க போற? ஆ, பத்தி வாங்கிட்டு வரியா? நிறைய வாங்கிட்டு வா.
நானும் அப்பா கூட போயிடுவேன்.
நீ ஒண்ணும் போக வேண்டாம். மாமா இட்லி பொடி வாங்கிட்டு வா மாமா. ஏன் பிள்ளைங்களா வந்தா கலாச்சாரம் கெட்டு போயிருமோ?
அம்மா எங்கம்மா டேவிட் அண்ணா?
டேவிட் அண்ணா வருவாங்க.
சின்சான் அண்ணாங்க
லப்பர் பேண்ட் எடுத்துட்டு வாங்க. இருக்கு லப்பர் பேண்ட். அந்த ஒரு லப்பர் பேண்ட் எடுத்துட்டு வா.
நாளைக்கு அவங்க இருக்க மாட்டோம்.
யா, கொஞ்சம் பிள்ளைகளை எல்லாம் வராமல் பார்த்து கொள்ளலாம். இதெல்லாம் நல்ல கலாச்சாரமா? பிள்ளைங்க இருந்தா பிள்ளைங்களும் வருவாங்க. ஏன் மூவிலாம் சாய் மூவிலாம் போ பிள்ளைங்களாம் வரது இல்லையா? நீங்க பாக்குறது இல்லையா? இங்க வாங்க சாய். சாய் இங்க வாங்க, தலை சீவுறேன். லைட் ஆஃப் பண்ணுங்க.
சாய் லைட் ஆஃப் பண்ணுங்க சாய்.
அம்மா டேவிட் அண்ணா என்ன சிங்சான் அண்ணா இருந்தாங்கன்னு கூப்பிடுங்க.
டேவிட் அண்ணா என் ஃப்ரெண்டு.
டேவிட் அண்ணா உன்னோட அம்மா முன்னாடி என் ஃப்ரெண்டு தானம்மா?
ம்.
டேவிட் அண்ணாவும் சிங்சான் அண்ணாவும் என் ஃப்ரெண்டு.
டேவிட் அண்ணா என் ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டு கிடையாது.
என் ஃப்ரெண்டு ஏய்,
அம்மா பாரும்மா,
சரி விடுங்க.
என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கான்.
அப்ப நீ மட்டும் சொல்றது இல்லையா?
அது சின்- அது டேவிட் அண்ணா தான் என் ஃப்ரெண்டு.
ஐயோ,
கங்காதர் கவிதா ஹாய்.
என் பேரு டேவிட் அண்ணா.
நீங்க கங்காதர் கவிதான்னு வச்சிருக்கீங்க. Girl or boy?
Bye
அண்ணா கூப்பிடணுமா இல்ல அக்கான்னு கூப்பிடணுமா?
பாய் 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 பா. அப்பா பா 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 அப்பா வலிக்குதுமா.
ஏண்டா நீ போய் நீயே விழுந்ததுக்கு எப்ப அப்பா அப்பான்ற?
அப்பா அப்பா சொல்லாத, பாப்பா பாப்பான்னு சொல்லு.
அம்மா அம்மா சொல்லு.
அப்பா அப்பா அம்மா அம்மா அப்பா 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 அம்மா அப்பா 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 அப்பா.
ஆறு பேர் பாக்குறீங்க, நாலு பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க.
பண்றீங்க? ரெண்டு பேரும் தான் பேசுறீங்க.
ஆ ரெண்டு பேர் தான் பேசுறீங்க. லைக் பண்ணிட்டு வாங்களே.
லைக் பண்ணாம வாங்கல.
ம். என் பையன் சொல்றது கேளுங்க, யாரும் லைக் பண்ணவே வேணாம்.
லைக் பண்ணாம வீடியோக்குள்ள வந்துட்டு லைக் பண்ணாம போயிட்டு அடுத்த வருஷம் பண்ணுங்க, அப்ப சூப்பரா அதிகமா இருக்கும்.
என்ன மாதிரி லைக் போட்டிருக்காங்க?
பால பால மகேஸ்வரன் எவ்வளவு நேரம் பேசிட்டு மறுபடியும் ஹாய்ன்னு சொல்றீங்க?
ஆ
என்னடா சத்தம் கேக்குது? இந்த கதவுல சத்தம் கேக்குதா லிஷான்?
பாட்டு
ஏ பாட்டு இல்லடா, கீச் கீச்சுன்னு சத்தம் கேக்குதுடா.
கீச்சு கீச்சியா?
என்ன அடிச்சொன்ன தாங்க மாட்டீங்க, நூறு மாசம் தூங்க மாட்டீங்க.
நானும் பல்ல வச்சு தேய்ச்சிட்டு இருந்தேன்
லைக் பண்ணாம வாங்க, லைக் பண்ணாம போங்க. ஒரு மாசம் கழிச்சு இருந்து லைக் பண்ணுங்க.
அம்மா.
ம்.
நானும் பல்ல வச்சு தேய்ச்சிட்டு இருந்தேன். அதான் கீச்சு கீச்சு கீச்சு
லைக் பண்ணுங்க,
ம்.
கீச்சு தேய்ச்சி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ
சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க.
நம்ம வீடியோ ஷேர்.
வாட்டர் பண்ணுங்க.
ஆ ஆ லிஷாந்த் லைட்டு கொண்டு வெளியே தாத்தா போயிட்டாங்களா?
இப்பதான் நீங்க இப்பதான் புதுசா பாக்குற மாதிரி இருந்தா
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க.
அது பெல் பட்டன்.
ஏ உங்க எப்படி கண்டுபிடிச்சா?
சிங்சான்,
ஹாய்.
ஹாய் சிங்சான் அண்ணா.
இல்லைங்க, பிள்ளைங்க எல்லாம் இருக்கக்குள்ள ஏதாச்சும் சொல்லக்கூடாதுன்னு தான்.
ஏமா டேவிட் அண்ணா வரல? அம்மா, ஏமா டேவிட் அண்ணா?
பிள்ளைங்க இருக்கக்குள்ள நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீங்களும் அது மாதிரி எதுவும் கமெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா, டேவிட் அண்ணா எப்போ வராங்க?
சிங்சான் அண்ணா இப்பயாச்சும் என்னது ஈமாவரி பேச சொல்லுங்கண்ணா. எப்படி சிங்சான் அண்ணாட்ட பொம்மை பொண்ணு தான் பேசணும்.
பவுடர் எடுத்துட்டு வா.
போ சாய்.
நீங்க போய் பவுடர் எடுத்துட்டு வாங்க லிஷான். இந்தா பாரு, கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேக்குதுடா.
கேட்டுச்சா
ஹாய், உங்கள் சின்சான் வந்துட்டேன்.
என்ன
அண்ணா?
ஹீமாவதி சந்திர கிரகணத்துல எங்க அம்மா வீட்டுல விளையாடிட்டு இருக்கிறா. மறுபடியும் பஸ்ல இருந்தா. போடா போய் பவுடரை பாப்பாக்கு பொட்டு எடுத்துட்டு வாங்க.
டேவிட் அண்ணா வருவான்னு அடிக்கிறாங்க.
ம்,
டேவிட் அண்ணா வருவான்னு.
டேவிட் அண்ணா வருவாங்க. இப்பதானே சின்சான் அண்ணா வந்திருக்காங்க. நவீன், நீங்க என்ன, நீங்க அப்ப இன்னும் லைக் பண்ணல.
லைக் பண்ணாம வாங்க.
ஆ, சின்சான் அண்ணா லைக் பண்ணவே இல்லை நம்மளுக்கு. வாங்க, இப்படி வாங்க. இப்படி திரும்பினீங்கன்னா தானே பவர் அடிக்க முடியும்.
அண்ணா இப்ப நீங்க நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
அவங்க தான் முன்னே செவ்வாய் கிரகம்னு சொன்னாங்கல்ல.
இப்ப அவங்க அம்மாவும்
அவங்க அம்மா சந்திர கிரகணத்துல இருக்காங்க. குட்டி பாப்பா எப்படி இருக்கீங்க?
சந்திர.
நல்லா இருக்கீங்களா? அட காலையில பார்த்தோன்னே சாயங்காலத்துலக்குள்ள நல்லா இருக்கிறீங்களான்னு கேக்குறீங்க.
ஆ
அதான் பாரு.
டீ குடிச்சிட்டீங்களாண்ணா? சிங்சன் அண்ணா
சின்சான் லைக் பண்ணவே இல்ல.
பரவாயில்லம்மா.
பரவாயில்லையா?
ஆ
பாப்பா நல்லா வெள்ள முடியாயிடுச்சு போயிடுச்சு. ஏன் சாய் ரொம்ப டயர்டா இருக்கிற? விளையாண்டு டயர்ட் ஆயிட்டியா? ஆ, செல்லு பார்த்துட்டு இருந்தியா?
சொல்லு பார்த்துட்டு சொல்லு.
யார் செல்லு பார்த்துட்டு இருந்த? அடி வாங்குவ செல்லுலாம் பார்த்தீன்னா. எங்கடா பாப்பாக்கு பொட்டு காணோம்? ஐலைனர் இங்க.
இந்தா அவன் நான் போக மாட்டேமா.
அது மை போட்டுடா. ஐலைனர் எடுத்துட்டு வா பாப்பாக்கு பொட்டு வைக்க.
சாய் நீ போ சாய் வா.
சின்சான் டீ குடிச்சாச்சு.
ஓ சிங்சன் டீ குடிக்குவீங்களா?
அவன் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொன்னீங்களே, நான் லைக் போட்டீங்களான்னு கேட்டேனே, பதில் சொன்னீங்களா?
சிங்சன் அண்ணா கேட்காதீங்க. சிங்சனை சாக்கபி தொட்டா சாப்பிட்டீங்க?
ஃபிஃப்த் லைக் எனக்கு விழுவவே இல்லையே, ஃபோர்த் லைக் தான் இருக்கு.
சிங்சன் அண்ணா சாக்கபி தொட்டா டீ குடிச்சிங்க?
ஏன் எனக்கு லேட் லேட்டா வருதா? இந்தா பத்தியா கீச்சு கீச்சுன்னு சத்தம் கேக்குது. அந்த கதவு கிட்ட, அந்த கதவு வந்து கீழே லாக் பண்ணி விடு லிஷான். எனக்கு லைக்கே வரல.
சிங்சன் அண்ணா நீங்க சாக்கபியா தொட்டு சாப்பிட்டீங்க? சிங்சன் அண்ணா பால் பால் தானே குடிக்குவாங்க, டீ குடிக்குவாங்க.
தனமா பேசு.
என்ன போட்டிருக்கிறாங்க அம்மா?
அதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட முடியுமா?
ஹலோ ஹாட்டின்.
ம் போங்க. ரிஷான் அதை லாக் பண்ணிட்டு வாங்க. அதான் கீச் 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 கீச்சுன்னு கேக்குது.
எவ்வளோ திமிரு திமிரு பண்ணியா?
நான் சத்தம் கேட்கலையே, எனக்கு சத்தம் கேட்கலையே.
ம்.
கிஸ்
அப்ப காது மூடிட்டு எவன் காது கேட்க?
நான் காதை மூடலையே. எங்கம்மா காணோம்?
என்ன பண்றீங்க?
அவங்க டேவிட் அண்ணா.
டேவிட் அண்ணா வருவாங்க.
ஒர்க் பண்ணிட்டு இப்பதான் வந்துட்டு இருந்தாலும் வந்துட்டு போகணும்.
ம்.
சின்சானா ஜாக்கபியா கண்டு சாப்பிட்டீங்க. உலகத்துல மூணு சாக்கபி. ஆமா, நான் பேசிட்டு தாம்மா இருக்கிறேன், விளாண்டுட்டு இருக்கிறேன்.
அம்மா, எனக்கு இப்படி மாதிரி பண்ணி விடுங்களே, தொங்குற மாதிரி.
ம். அதான் தொங்குற மாதிரி தான் போட்டிருக்கேன் ஜடை.
இல்லை, இப்படி இல்லை, அது இப்படி பண்ணி இப்படி பண்ணி
ம்.
இந்தா
அதான்
பின்னணுமா?
இந்தா இது மாதிரி
இது மாதிரி பண்ணி விடுங்க.
அது இது மாதிரி முடி வந்தா தான் இது மாதிரி இங்க பின்ன
அம்மா
இவ்வளவு தூ அம்மா இவ்வளவு தூரம்
முடியும்.
கொஞ்சம் அம்மா இது
இருந்தாலும் போதும் தானேம்மா?
ம்.
வரைக்கும் என்ன வரும், இது வரைக்கும் வரும்.
ஆ. போடுங்க அக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வந்து ஜாயின் பண்ண. உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்களாம்.
ம்
அம்மா
ஆ.
அம்மா சாஸ்திரி
பொட்டழிஞ்சிரும் சாய்.
அம்மா சாஸ்திரிக்கு இவ்வளோ முடி இருந்தாலும் பரவாயில்ல தானேம்மா?
ஆ சாய், உனக்கு இவ்வளோ முடி வந்தோடனே டெய்லி பின்னி பின்னி போட்டு வரேன்.
இங்க இருக்கு.
நாலு பேர் பாக்குறீங்க, ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இல்ல எனக்கு மட்டும் மெசேஜ் காட்ட மாட்டேங்குதா?
படிக்கிறீங்க
So sad.
Sorry sorry.
அம்மா, நீங்க மட்டும் கவுரு கையில போட்டு, எனக்கெல்லாம் கழுத்துல போட்டிருக்காங்க.
ஆல் மெசேஜ் தானே கொடுத்துருக்கேன்.
இதை கட் பண்ணிட்டு எப்படி எப்படி பண்ணி பண்ணி
ம். Hi, good evening.
யாரு
யாரும் வரல, அதனால தான் குட் ஈவினிங் சொன்னா திரும்ப குட் ஈவினிங் சொல்லுவாங்கன்னு தான்.
யாரு?
அப்பா வந்தாச்சு, சாமி கும்பிடலாமா? நான் ரெண்டாவது டைம் சாமி கும்பிட போறேன். ஆமா, நான் கும்பிட்டு வந்துட்டேன் ஆறு மணிக்கு. உங்க அப்பாவை போய் பத்தி வாங்கிட்டு வர சொன்னா பத்தி வாங்கிட்டு வரல. நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு கும்பிட்டேன்.
ஒரு கேள்வி ஒரு கேள்வி பாரு.
சாய்.
ஹாய்.
அன்பான மகள் வந்தால் அம்பாய் நானாகிறேன்.
ஏய் மண்டையில போட்டுருவேன். நானும் வந்து ரொம்ப நாள் ஆகிறேன். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ரொம்ப நாள் ஆகிறேன்.
இருங்கம்மா, எந்த லைக்
லைக் இதுல கமெண்ட் வருதாடா? இல்ல எனக்கு மட்டும் காட்ட மாட்டேங்கடாடா. ஆ வந்து இவ்வளோ லை இவ்வளோ வந்திருக்கா? ஏன் எனக்கு இதெல்லாம் காட்டவே இல்லையே?
இவ்வளோ சின்சான பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல எனக்கு நேத்துல இருந்து தான் தெரியும். ஒருத்தங்க நைட்டு பதினோரு மணிக்கு. சா இதெல்லாம் உனக்கு ஓவரா தெரியல. லைவ் போட்டாங்க அத நான் கேட்டேன். இதன் மூலம் எது எது வருமானம் வராத பெண்கள் எல்லாம் போடுறீங்களே, அதனால தான் கேட்டேன்.
பாரும்மா, சிரிச்சுட்டே இருக்கும் பைத்தியம் மாதிரி.
குட்டி பசங்க எல்லாம் டீ சாப்பிட்டாங்களா? இவங்க யாரும் டீ சாப்பிடல. சொல்ல மாட்டேன் சரண்யா. ஹாய். பாப்பா சாமி கும்பிட்டு நெத்தியில பொட்டு. இனிமேட்டு பாப்பாலாம் சாமி கும்பிட போறாங்க. நான்லாம் கும்பிட்டேன். அக்கா நாங்க போடுற மெசேஜ் உங்களுக்கு காட்டலையா?
அப்பா
இப்பதான் காட்டுச்சு. Okay bye Saranya. குளிச்சுட்டு வந்துட்டியா?
மாமா, அம்மா, கையை விடுங்கம்மா, ஹேண்ட் விடுங்க.
ஆ
அப்ப நம்ம பேசுறது அவங்க.
இப்ப காட்டுச்சு.
அம்மா, மெம்மி மெம்மி, கையை விடுங்க மெம்மி மெம்மி.
சரி பாய், நான் போய் மறுபடியும் சாமி கும்பிட்டு வரேன்.
ஓ பாய்ங்கண்ணா.
அம்பானே.